Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி நல்லா டேஸ்டியான ஒரு inippu bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நல்லா கனிஞ்ச பழமாக பெரிய சைஸில் ஒரு வாழைப்பழத்தை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு சேர்த்து கூட செய்யலாங்க, அது உங்களோட விருப்பம்தான். இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச மாவை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது, நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பேக்கிங் சோடா சேர்த்து செய்யும்போது தான் bonda நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சோடா சேர்க்கல அப்படிங்கும்போது நமக்கு டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் நமக்கு அவ்வளோ சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அவ்வளவுதான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா கலந்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இதுதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக எடுத்து விட்டு பாருங்கள். அழகாக பந்து மாதிரி வந்து விழணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கிள்ளி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு bonda என்ன சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே பாருங்கள், bonda எல்லாமே நல்லா குண்டு குண்டாக மேலே எழும்பி வருது. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம சேர்த்த bonda எல்லாமே பாருங்கள் மேலே எழும்பி வந்துருச்சு. எழும்பி வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வந்து செவந்து வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வைக்கணுங்க, இல்லைனா உள்ளே வேகாமல் மாவு மாவாக அப்படியே இருந்துடும். பாருங்கள், bonda நமக்கு ஒன்று போல் வெந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து செவந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ இந்த bonda எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை எடுத்துகிட்டு இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம போண்டாக்கெல்லாம் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் முட்டை எதுவும் சேர்க்காம நமக்கு sweet bonda ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.